அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் சிவபெருமான் அக்னி பிழம்பாக இருப்பார். அவரை குளிர்விக்கும் பொருட்டே ஆலயங்களில் சங்காபிஷேகம் செய்யப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் சூரியன் தன்னுடைய பகை வீடான விருச்சிகத்தில் சஞ்சரிப்பார். அப்போது சந்திரன் நீச்சத்தில் இருப்பதால் தோஷம் என்பர். இந்த தோஷத்தை நீக்கவே சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. சோமவாரம் என்பது திங்கட்கிழமையை குறிக்கும். கார்த்திகை மாதத்தில் விசேஷமாக சோமவாரங்களில் இந்த சங்காபிஷேகம் செய்யப்படுகிறது. சங்கு இயற்கையாக கிடைக்கக்கூடியது, வெண்மையானது, சுட்டாலும் வெண்மை தருவது. மனித மனங்களும் சங்கை போல நிலையான தன்மையுடையதாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தவே சங்காபிஷேகம் செய்யப்படுகிறது. சங்கினுள் பால், பன்னீர், பஞ்சகவ்யம் போன்றவற்றை நிரப்பி அபிஷேகம் செய்தாலும் அனைத்தையும் கங்கை நீராக பாவித்தே அபிஷேகம் செய்ய வேண்டும். ஆலயங்களில் நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் சங்குகளை பயன்படுத்தி அபிஷேகம் செய்வது சிறப்பு.